ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து காரோட சஸ்பென்ஷனை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். நிறையா நண்பர்கள் வந்து எத்தனாயிரம் கிலோமீட்டருக்கு வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது சஸ்பென்ஷன் பொறுத்த வரைக்கும் இந்த கிலோமீட்டருன்றது வந்து நம்ம ஒரு அளவே வந்து கொடுக்க முடியாது. சஸ்பென்ஷன் சரியில்லை அப்படின்னா வந்து உங்களுக்கு இன்ஜின் பாடியிலேருந்து இன்ஜின்லேருந்து எல்லா சைடையும் வைப்ரேஷன் வந்து அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு ஸ்மூத்னஸ்ஸே வந்து காரில் வந்து இருக்காது. இதனால் உங்களுக்கு சாக் அப்சர்வர் போயிருந்தாலும் அடுத்தடுத்து இருக்கிற ஸ்பேர்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். சஸ்பென்ஷன்னா வெறும் சாக் அப்சர்வர் மட்டும்தான் சஸ்பென்ஷனா அப்படின்னா அது கிடையாது. நீங்கள் யூஸ் பண்ணுற ஒரு டயர்ல இருந்து எல்லாமே சஸ்பென்ஷன் தான். அதாவது நம்ம சஸ்பென்ஷன் வந்து டயர்லேருந்தே நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த டயருன்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. காரில் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே வந்து இந்த டயர் தான் நம்மளுக்கு சஸ்பென்ஷனாக யூஸ் ஆகுது. பள்ளமேட்டில் விடும்போது ஃபஸ்ட்டு தாங்குறது வந்து இந்த டயர் தான். அப்படின்றப்போ அந்த டயர் வந்து ஒரு நல்ல பிராண்டடாக நல்ல குவாலிட்டியாக உள்ள டயர் தான் வந்து யூஸ் பண்ணுவோம். நிறையா பேர் வந்து பட்டன் டயர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பட்டன் டயர்ஸ்னால் தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு டயர்லேயும் உங்களுக்கு சேஃப்டி கிடையாது, டிரைவிங்லேயும் உங்களுக்கு சேஃப்டி கிடையாது, வண்டியோட மொத்த சஸ்பென்ஷன்லேயும் உங்களுக்கு பிரச்சனை ஆயிரும். அதாவது டயர் நல்ல குவாலிட்டியில் இருந்தால் தான் உள்ள வைப்ரேஷன் வந்து அதிக அளவுக்கு வந்து வராது. உங்களுக்கு வந்து இந்த டயரை தாண்டி தான் சாக் அப்சர்வருக்கு வந்து வைப்ரேஷன் வந்து அஃபெக்ட் ஆகும். அப்படின்றப்போ வந்து ஃபஸ்ட் டயரை வந்து சரியாக வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான டயரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். அதுக்கடுத்து சாக் அப்சர்வர். இந்த சாக் அப்சர்வரில் அந்த ஸ்ப்ரிங் மாதிரி ஒரு ஆக்ஷன் ஆகுது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. உங்களுக்கு அதுக்கு வந்து இத்தனாயிரம் கிலோமீட்டர் வந்து ஒரு ஸ்பெக் வந்து கிடையாது. அதாவது பள்ளமேட்டில் விடுறதை பொறுத்து தான் நம்ம அதை வந்து ஜட்ஜ் பண்ண முடியும். அதே மாதிரி வந்து ஒரு கார் வந்து ரொம்ப நாளாக நிறுத்தி வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த சாக் அப்சர்வரில் வந்து கேஸ் டைப் இருக்கோ இல்லை வந்து ஆயில் டைப் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணாமல் அப்படியே நிறுத்தி வைக்கும்போது என்னன்னா அந்த ஆயில் சீல் வந்து ரொம்ப ஹார்டாயிரும். ஹார்டாகும்போது எப்பயாவது தடவை நீங்கள் யூஸ் பண்ணும்போது பள்ளமேட்டில் பலமாக விடும்போது வந்து டக்குன்னு வந்து அந்த சைடு வந்து பிரச்சனையாகி உங்களுக்கு கேஸோ இல்லை ஆயிலோ வந்து லீக் ஆகி வெளியே வந்து போயிடும். இது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கணும். நல்லா வண்டியை யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் சஸ்பென்ஷன் வந்து நல்லபடியாக வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து பள்ளமேட்டில் விடும்போது வந்து ரைட் சைடு லெஃப்ட் சைடு பார்க்கும்போது உங்களுக்கு லெஃப்ட் சைடு தான் அதிகமாக போகும். ஏன்னா நம்ம ரைட் சைடு டிரைவிங் பண்ணுறதுனால மேக்ஸிமம் ரோடு வியூ வந்து ரைட் கவனமாக வந்து நம்ம வச்சுருப்போம். அதனால் வந்து பள்ளமேட்டில் வந்து ரைட்டில் விழுகாமையே நம்ம மேக்ஸிமம் வந்து ஓட்டும் போது லெஃப்ட் சைடு வந்து அதிகமாக பள்ளத்தில் வந்து நமக்கு லெஃப்ட் சைடும் வந்து போயிடுது. இது வந்து லெஃப்ட் சைடு போனாலும் லெஃப்ட் சைடு மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணக்கூடாது இந்த சஸ்பென்ஷனை பொறுத்த வரைக்கும். ஏன்னா லெஃப்ட் சைடு நீங்கள் புதுசு போட்டு ரைட் சைடு வந்து நீங்கள் பழசு இருக்கும்போது வந்து அதோட குவாலிட்டி வந்து மாறும். பள்ளத்தில் விடும்போது வந்து லெஃப்ட் சைடு வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரைட் சைடு வந்து அந்த அளவுக்கு இருக்காது. எப்பயுமே வந்து மாற்றுனீங்க அப்படின்னா செட் ஆஃப் டூவாக வந்து மாற்றுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்து உங்களுக்கு சஸ்பென்ஷன் ப்ராப்ளம் ரைட் லெஃப்ட் இழுக்கிற பிரச்சனைகள் வந்து வராது. உங்களுக்கு டயர் வந்து கரெக்டாக ஒரே மாதிரி வந்து தெரியும். அதே மாதிரி வந்து அலைன்மெண்ட் வந்து சரியான முறையில் வந்து இருக்கும். இந்த சஸ்பென்ஷன் வந்து எப்படி செக் பண்ணுறது அப்படின்றது வந்து நம்ம ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ கிளிப்பில் வந்து சொல்லியிருந்தோம். அதாவது வந்து இப்போ சாக் அப்சர் வந்து ஸ்ப்ரிங்கும் நம்மளுக்கு உள்ளே இருக்கிற டேம்பரும் சேர்ந்து தான் வந்து ஃப்ரண்டில் வந்து சாக் அப்சராக வரும். பின்னாடி வந்து வெறும் வந்து சஸ்பென்ஷன் மட்டும் தான் இருக்கும். ஸ்ப்ரிங்கு வந்து தனியாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஃப்ரண்டில் தான் வந்து ரெண்டும் சேர்த்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த சாக் அப்சரில் வந்து உள்ள பம்பிங் ஆகும்ல, அந்த இடத்துல ஏதாவது ஆயில் லீக்கேஜ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா வந்து ரீப்ளேஸ் தான் பண்ணணும். நிறையா பேர் என்ன சொல்கிறாங்க, பழைய காரில் மாதிரி வந்து ரீஒர்க் பண்ணி போடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து ரீஒர்க் பண்ணால் எப்பயுமே வந்து சரியாக வராது. ஏன்னா அதோட ஹார்ட்னஸ் வந்து கூட்டி வச்சுருவாங்க. கூட்டி வச்சுருவாங்கன்னா ஃபஸ்ட்டு காரில் வந்து வந்தது வந்து கேஸ் டைப் வரும். இப்போ வந்து கேஸ் டைப்னால் உள்ளே ஃபில் பண்ணினா யாருமே பண்ண முடியாது. அது வந்து கம்பெனியில் மட்டும் தான் பண்ண முடியும். வெளியே லோக்கல் ஒர்க் பண்ணுறவங்கன்னா வந்து அதை பண்ண முடியாது. அதுக்கு பதில் என்ன செய்வாங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஆயிலை வந்து உள்ளே ஆட் பண்ணுவாங்க. அப்படி ஆயில் ஆட் பண்ணுறப்போ அந்த ஹோல்ஸ் வழியாக உங்களுக்கு அந்த பிஸ்டன் மாதிரி தான் இருக்கும். அது வந்து மே வெளியே போயிட்டு திரும்பி உள்ளே வரும். ஒரு வால்வு மாதிரி தான் இருக்கும். உள்ளே போயிட்டு திரும்பி வெளியே வரும். அந்த பம்பிங் வந்து உங்களுக்கு சரியாகவே வந்து பம்ப் ஆகாது, ஹார்டாயிரும். ரொம்ப ஹார்டாக இருக்கும்போது உங்களுக்கு அடுத்து என்ன பிரச்சனை வரும்னா பாடி சைடு வந்து வைப்ரேஷன் வந்து அதிகமாகும். அதனால் அது மட்டும் உங்களுக்கு அஃபெக்ட் ஆகாது. லோயர் ஆர்ம்னு சொல்லுவோம், அந்த லோயர் ஆர்மு ஸ்டேரிங்கோட பால் ஜாயின்னு சொல்லுவோம். அந்த எல்லாமே வந்து வீக் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் வந்து இருக்குது. வீக்காக வாய்ப்புகள் கிடையாது, கண்டிப்பாக வந்து வீக் ஆகும். இந்த மாதிரி வந்து ரீஒர்க் பண்ணி சாக் அப்சர்வர் எப்பயுமே யூஸ் பண்ணாதீங்க. இப்போ வர சாக் அப்சர் எல்லாமே வந்து யூஸ் அண்ட் த்ரோ டைப் தான். அதனால் பழைய கார் வந்து ஸ்பீடு வந்து கம்மியாக இருக்கும், பாடியோட வெயிட் வந்து கூட இருக்கும். அதனால் வந்து ரீஒர்க் பண்ணி போட்டாங்க. இப்போ வர கார் வந்து எல்லாமே வெயிட்லெஸ் கார் தான் இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து நம்ம வந்து புதுசு தான் வந்து போடணும். அதையும் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சாக்கப்சர் போய் அப்படியே ஓட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அலைன்மெண்ட் வந்து ஒவ்வொரு நாள் செக் பண்ணும்போது ஒவ்வொரு ரீடிங் கண்டிப்பாக வந்து வரும். ஏன்னா அதோட ஹைட் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸ்ப்ரிங் இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ப்ரிங்கோட டென்ஷனும் குறைஞ்சிக்கிட்டே வரும். மாற்றும் போது வந்து ஸ்ப்ரிங்கும் வந்து யூஸ் ஆகாமல் போயிடும். அதனால் வந்து சின்னதாக இருக்கும்போது வந்து பார்த்துருங்க. இல்லை அப்படின்னா வந்து இந்த டயர் தேய்மானம் ஆகிறது ஒன் சைடு வந்து அரைக்கும், இன்னரில் வந்து அவுட்ரு வந்து அரைக்கும். அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி சஸ்பென்ஷன் சைடில் சின்ன பிரச்சனைகள் இருக்கும்போது வந்து அதை பார்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து சஸ்பென்ஷன் சைடில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். நம்ம சேனலை இன்னும் SUBSCRIBE பண்ணாங்க, SUBSCRIBE பண்ணிவிட்டு பெல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். ஏன்னா நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ வந்து உங்களுக்கு ஈஸியாக மிஸ் ஆகாமல் வந்து உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். அடுத்து ஒரு நல்ல தகவலோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய்.